மார்ட்டின் லூதர் கிங் என்ன சொல்றான், நீ ஏன்டா மொத்த படிக்கட்டையும் பார்த்து வியந்துக்கிட்டு நிக்கிற? இப்படி அண்ணாந்து பார்க்கும்போது ஏ அப்பா ஐம்பது படிக்கட்டுக்கு எப்படி ஏறுறது அப்படி பார்க்காதடா, நம்பிக்கையோடு முதல் படியில் ஒரு அடி எடுத்து வை, பயணத்தை தொடங்குங்கிறான். அப்படித்தான் நாங்க தொடங்கியிருக்கோம். ஹெச் ராஜா தான் இந்த தேச விடுதலைக்கு போராடி அவரு பரம்பரை தான் போராடினது போலவும் நான் பேசுவான். திப்பு சுல்தானுக்கு எப்படி விழா எடுக்கலாம் போராடுறான். எனக்கு எங்க கிட்ட அதிகாரம் வந்தவனா அரசு விழாவா திப்பு சுல்தான் விழாவை நான் கொண்டாடுவேன். திப்பு சுல்தான் இல்ல, ஹைதர் அலி இல்லை என்றால் நமது நமது பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை இல்ல, நமது வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் இல்ல, நமது வீர பெரும்பாட்டன்கள் மருதர்வர் இல்ல. யாரும் மறுக்க முடியுமா? இலக்கியம் பொய் பேசும், இதிகாசம் பொய் கூறும், வரலாறு பொய் பேசாதே நண்பிற்குரிய மக்களே, இது வரலாறு. ஹைதர் அலி இங்க வந்து கப்பல் செலுத்திட்டு போயிட்டு இருக்காரு. அப்ப வீரர்கள் நம்ம பாட்டன் தீரன் சின்னமலை வந்துகிட்டு இருக்காரு. சின்ன ஆளு, பத்தொன்பது வயசு. இவங்க வந்து கப்பம் வசூலிச்சுட்டு போகும்போது குறுக்க மறிச்சு, என்னடா நீங்க என்னடா கப்பம் வசூலிக்க போறேன்னு அடிச்சு பறிக்கிறாரு. போடா உனக்கு தர முடியாது சொல்ற ஹைதர் அலி. நல்லா கவனிங்க, நீ யாரு கேட்பாங்களே, நான் என்ன சொல்றது, நீ யாருன்னு என்ன, சென்னிமலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில சின்னமலைன்னு சொல்றா. அப்படிதான் வருது அவர் தீரன் சின்னமலைன்னு வருது அவர் பேரு. அப்ப போய் சொன்ன வந்து இந்த மாதிரி சின்ன சின்னமலைன்னு ஒருத்தன், தீரன் சின்னமலைன்னு ஒருத்தன் மறிச்சிட்டான். என்ன வயசு? பத்தொன்பது பத்தொன்பது வயசு பையனா, அவ்வளவு ஆளை போடுறாங்கிறாங்க பாருங்க. ஐதர் நீ என்ன வந்து என் தாய் நிலத்தில் வந்து கப்பம் வசூலிக்கிறது தான் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானையும் எதிர்க்கிறாரு. ஆனால் என்ன வருது பாருங்க, வெள்ளைக்காரன் வந்து நம்மளை அடிமைப்படுத்தி ஆள நினைக்கும் போது ஹைதர் அலி திப்பு சுல்தானா இருக்கட்டும், நம்ம ஆளுங்க எப்ப வேணாலும் ஏத்துக்கலாம், ஆனா அந்நியன் வெள்ளைக்காரனை உள்ள விடக்கூடாது என்று அவரே வழியே போய் திப்பு சுல்தான் படையில சேர்ந்து தளபதியாக இருந்து ஆயிரக்கணக்கான பேரை கூட்டிட்டு போய் சேர்றாரு. அவருடைய வீரத்தை, அவருடைய நேர்மையை, துணிவை பார்த்துத்தான் ஓடா நிலையை தலைமையிடமாக கொண்டு தின்னமலை தீரன் சின்னமலை நீயே இந்த பகுதியை ஆட்சி செய் என்று திப்பு சுல்தான் கொடுத்ததுதான் அந்த பெருமை. வரலாற்றில் இது எவனும் மறுக்க முடியாது. நுட்பமா கவனிச்சுக்கிறீங்க நீங்க. அதுக்கு பிறகு நம்ம அப்பத்தா வேலுநாச்சியாரு வெள்ளக்காரன் வந்து நாட்டை பிடிச்சிட்டான். தன்னுடைய கணவர் முத்துவடுகநாதரை கொலை செஞ்சுட்டான். கை குழந்தை, என்ன செய்யறதுன்னு தெரியல. அன்னைக்கு இருந்தா விதவை பெண்ணா மூளையில முக்காட போட்டு அழுதுட்டா இருக்கணும். அப்படி இல்ல, நம்ம அப்பத்தா கிளம்புறா, குழந்தையை தூக்கிட்டு போய் தலைமறைவா இருந்து ஹைதர் அலி கிட்ட படை உதவி கேட்கிறாங்க. பல கடிதங்கள் எழுதுறாங்க, பதில் வரல. திருப்பி மூணு வீரர்கள் போறாங்க ஹைதர் அலியை பார்க்க. பேசிட்டு இருக்கும்போது எங்க வேலுநாச்சியார் வரலையா என்று ஹைதர் அலி கேட்கிறாரு. அப்ப தலைப்பாகை கலட்டிட்டு தலைமுடியை விரிச்சு விட்டா நம்ம பாட்டி வேலுநாச்சியார். ஹைதர் அலி கிட்ட அவருடைய தாய்மொழி உருதிலேயே பேசுறாங்க. மிக அழகாக தன் தாய்மொழியை ஒரு பெண் பேசுறதை பார்த்து நெகிழ்ந்து கண்கலங்கி, நீ என் மகள், உனக்கு எந்த உதவியும் நான் செய்வேன். இங்க பாருங்க, நம்ம பாட்டி ராஜராஜேஸ்வரியை வழிபடுகிறது குலதெய்வமா. தன் கோட்டைக்குள்ள தன் அரண்மனைக்குள்ள நம்ம அப்பத்தாவுக்கு வேலுநாச்சியாருக்கு ராஜ ராஜேஸ்வரி கோயிலை கட்டி கொடுத்து வழிபட வைத்தவன் ஹைதர் அலி. இதை நன்கு விளங்கணும். அங்க பீரங்கி படைக்கு வேலுநாச்சியார் படையில் பீரங்கி படையை உதவி, அந்த பீரங்கி படைக்கு நம் ராஜ மாதா வேலுநாச்சியாரின் கீழே நீ தளபதியாக இருந்து சண்டையிடு என்று தன் மகன் திப்பு சுல்தானை அனுப்பியவர் ஹைதர் அலி. அந்த படை உதவியோடு தான் நமது பாட்டி வெள்ளக்காரனை அடிச்சு தோக்கடிச்சு மறுபடியும் ஆட்சியை கைப்பற்றினார் திப்பு சுல்தான். அந்த வரலாறு நமக்கு இல்ல, இது வரலாற்று உண்மை.
அந்த படையில் வேலுநாச்சியார் படையில் நமது பாட்டன்கள் மருதிருவரும் தளபதிகள். பிறகு நமது பாட்டி தனக்கு பிறகு இந்த நாட்டை நன்கு ஆள்வதற்கான வீரர்கள் யாருன்னு பார்க்கும்போது மருதிருவரை விட்டால் வேற யாருன்னா மருதிருவரை விட்டால் ஆட்சி ஒப்படைக்கிறாங்க. அப்ப இந்த தொடர் வரலாறு திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் இல்லை என்றால் தமிழினத்துக்கு இல்ல. இவன் சொல்லுவான், ஒரு தீரன் திப்பு சுல்தான் வந்து தேசத்து டேய் நாட்டை காட்டி கொடுத்தவங்க, இந்த போராட்டத்துக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கடிதம் எழுதி கொடுத்தவங்க இவங்க தான். தமிழ் அறிவியலின் பெருமைமிகு அடையாளமாக இருக்க நம்ம ஐயா அப்துல் கலாம் அவர்கள் திப்பு சுல்தானுடைய பீரங்கியை எடுத்துக்கிட்டு போய் தான் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு அதை நவீனமா வடிவமைத்து தாங்களே கண்டுபிடித்தது போல பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த திண்டுக்கல்ல அந்த கோட்டையில ஏறி பாருங்க, ஒரு பீரங்கி இருக்கு.